சமீபத்தில் நான் ஒரு ஸ்கேமில் சிக்கிட்டேன். அந்த ஸ்கேம் எப்படி நடந்துச்சு, அந்த ஸ்கேமுக்கு வந்து எப்படி கம்ப்ளைண்ட் பண்ணுறது அப்படின்ற விஷயத்தை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். சொல்லப்போனால் நம்மளோட பேராசையை இந்த ஸ்கேமர்ஸ் வந்து பயன்படுத்திக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். யூஸ்வலாக நான் இந்த மாதிரி வேலையை செய்ய மாட்டேன். பட் அப்படி இருந்தும் நான் சிக்கியிருக்கேன். சமீபத்தில் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமில் நான் வந்து அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கப்ப ஒரு ஆஃபர் வந்து ஆட் வருது. பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்டில் அந்த ஆஃபரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக அமேசானோட வெப்சைட்லேருந்து இந்த ஒன் டே சேல் அப்படின்ற மாதிரி போடுவாங்கல்ல, அந்த மாதிரி டெம்ப்ளேட்ஸ் வச்சு ஆட் போடுறாங்க. ஆடை பார்த்தோன்னா இந்த மாதிரி prime offer prime offer prime ஆஃபர்னு சொல்லிட்டு போடுவாங்க. ஸோ இந்த இந்த டெம்ப்ளேட்டை பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். பார்த்தோன்னே ஒரு க்யூரியாசிட்டியில் நான் உள்ளே போய் பார்த்துட்டு இந்த ஃபோன் வந்து ஒன் ப்ளஸ் ஃபோன் வந்து இந்த ஆஃபரில் போட்டிருக்கான் அப்படின்னு இருந்துச்சு. ஸோ அதுக்கான டைமிங் மேலே ஓடிட்டுருக்கு. ஓடவும் உள்ளே போய் கிளிக் பண்ணி பார்க்குறேன். நம்மளோட டீட்டெயிலாம் ஃபில்அப் பண்ண சொல்லுது. பேர், அட்ரஸ்ஸு, ஃபோன் நம்பர் இதெல்லாம் ஃபில்அப் பண்ண சொல்லுது. ஃபில்அப் பண்ணிவிட்டு அடுத்து வந்து கேஷ் ஆன் டெலிவரி அப்படின்ற ஆப்ஷன் இருக்கான்னு பார்த்தா இல்லை. டைமிங்கும் ஓடிட்டுருக்கு வேகமாக. ஆஹா, இல்லாமல் போச்சு, என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்த்தா டெபிட் கார்டு ஆப்ஷன் மட்டும் தான், debit card credit card option மட்டும் தான் அதில் இருக்குது, வேறு எந்த ஆப்ஷனுமே இல்லை. ஆஹா அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக என்ன பண்ணுறேன், நானும் அவசர அவசரமாக எல்லாம் ஃபில்அப் பண்ணிவிட்டு கிரெடிட் கார்டு எல்லாத்தையும் கொடுத்துட்டு நான் வந்து ஃபைனலாக ஓடிபி கிளிக் பண்ணுறேன். ஓடிபி வருது. அந்த ஓடிபி எடுத்து நான் போடுறேன். ஓடிபியை போட்ட அடுத்த செகண்ட் பார்த்தீங்கன்னா ரீசெண்ட் ஓ அதாவது இன்வாலிட் ஓடிபி ரீசெண்ட் பண்ண ரீசெண்ட் கொடுத்து சொல்லிட்டு ரீசெண்ட் கொடுத்தா ஓடிபி வரல, ஒன்றும் இல்லை. ஸோ நம்மளுக்கு இப்போ டைம் அவுட் ஆகி போச்சு போல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வெளியில் வந்துட்டேன். சரியா? ஆக்சுவலாக இந்த ஆஃபரை பார்த்த உடனே அமேசான் வெப்சைட்லேயும் போய் பார்க்குறேன், டுடே டீல் ஏதாவது இருக்கான்னு சொல்லிட்டு. ஆனால் அதில் இல்லை. ஆனால் இங்கே பார்த்தோம்னா இந்த வெப்சைட் பார்த்தீங்கன்னா ப்ரைம் ஒன் டே ஆஃபர் அந்த மாதிரி ஒரு வெப்சைட்டில் தான் இ காமர்ஸ் வெப்சைட்லாம் உள்ளே போகுது. அதுக்குள்ளே தான் இதெல்லாம் காமிக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஆஃபரை வந்து நான் வெப்சைட்டில் வருமா விடமாட்டான் போல், இன்ஸ்டாகிராம் மாதிரி தளத்தில் தான் விடுவான் போல் அப்படின்னு நானாக நினச்சிக்கிட்டேன். ஸோ எல்லாரோட மென்டாலிட்டியும் கிட்டத்தட்ட மேக்ஸிமம் ஆஃப் பீப்புளோட மென்டாலிட்டி இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஸோ இது மாதிரி பண்ணோன்னே நான் உள்ளே போய் பார்த்துட்டு விட்டுட்டேன். அடுத்து கொஞ்சம் நேரத்தில் ஒரு மெசேஜ் வருது, உன் அக்கௌண்ட்லேருந்து பணம் எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. உள்ளே போய் பார்த்தா நான் தான் அதான் பை பண்ணல, எப்படி போச்சு, அப்படி யாருக்கு சென்ட் பண்ணது அப்படின்னு உள்ளே போய் பார்த்தா ஏதோ ஒரு ஏதோ குர்கான் சம்திங் அப்படின்னு சொல்லி ஒரு பேர் போட்டிருக்கு. நோ பிரேக்கரேஜ் குர்கானா நம்ம சம்திங் பேர் போட்டிருக்கு. நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண மாதிரி போட்டிருக்கு. நம்ம எதுவும் பர்ச்சேஸ் பண்ணலையே, ராங்காக எடுத்துறான்னு சொல்லிட்டு நேராக பேங்க்குக்கு ஓடுறேன். திரு திரு பேங்க்குக்கு ஓடணுன்னு பேங்க்கில் இருக்கிற மேனேஜரை பார்த்து கேட்குவோம், இது வந்து ஸ்கேமு, இமீடியட்டாக பண்ணுங்கன்னு சொல்லிட்டார். ஒன் நைன் த்ரீ ஜீரோக்கு பண்ணுங்க, இல்லாட்டி ஆன்லைனில் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு உடனே பண்ணுங்கன்னு சொன்னார். நான் உட்காந்து உடனே ட்ரை பண்ணுறேன், ஒரு ரெண்டு வாட்டி ட்ரை பண்ணுறேன். நம்ம கஸ்டமர் கேர்னா ஈஸியாக இருக்கும் அப்படின்ற ஆப்ஷனில் உடனே கஸ்டமர் கேர் ட்ரை பண்ணுறேன், கால் போது எடுக்கலை. சரி வெப்சைட்டில் போய் பண்ணலான்னு பார்த்தா வெப்சைட்லேயும் பார்த்தீங்கன்னா ஓ ஓடிபி வருது, ஓடிபி வருது, ரிஜிஸ்டர் ஆக மாட்டேங்குது, பாதி தான் பண்ண முடியுது, அதுக்கு மேலே பண்ணல. சரி வேகமாக வந்து எங்கே ஆஃபீஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக வந்து சைபர் கிரைம் பிரான்ச் ஆஃபீஸ்க்கு நான் போய் கேட்குறேன். சார் நீங்கள் பண்ணுற பண்ணலை ஆக மாட்டேங்குதுன்னு சொல்லி சொன்னேன், நீங்கள் பக்கத்துக்கு ப்ரௌசிங் சென்டரில் பண்ணுங்க. நாங்கள் சரின்னு சொல்லி ப்ரௌசிங் சென்டருக்கு நேராக போய் கேட்டால் ப்ரௌசிங் சென்டரில் சார் ரெண்டு மூணு நாளாக வந்து ப்ரௌசிங்லாம் பண்ண முடியல, நம்ம வந்து கம்ப்ளைண்ட் வந்து ரிஜிஸ்டர் ஆக மாட்டேங்குதுன்னு அவங்க சொல்கிறாங்க. திருப்பி வந்து சைபர் கிரைம் கேட்டால் வேறு வழி இல்லை சார், நாங்கள் கையில் வாங்கக்கூடாது, எங்களுக்கு வந்து ஆன்லைனில் தான் நீங்கள் பெட்டிஷன் தரணும், அந்த ஆன்லைன் பெட்டிஷனை மட்டும்தான் நாங்கள் வந்து கேட்குறதுக்கு விசாரிக்கிறதுக்கு அதிகாரம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் திருப்பி வந்து மறுபடியும் ட்ரை பண்ணுறேன், கஸ்டமர் கேர் ட்ரை பண்ணுறேன், ஆன்லைன் ரிஜிஸ்டர் பண்ண ட்ரை பண்ணுறேன், எல்லாத்துக்குமே சுற்றிக்கிட்டே இருக்குது. இது சனிக்கிழமை நடக்குது. ஏன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே பண்ணால் தான் பணம் ரிட்டர்ன் ஆகும் அப்படின்ற மாதிரிலாம் நமக்கு ஆல்ரெடி அங்கங்கே மெசேஜ் பார்க்குறோமா. சனிக்கிழமை சாயங்காலம் பண்ணுறேன், ஞாயிற்றுக்கிழமை காலையில் பண்ணுறேன், ரிஜிஸ்டர் பண்ணுறேன், ஒன்றுமே பண்ணல. திங்கக்கிழமை காலையில் திருப்பி என்ன பண்ணுறேன், போய் ஆஃபீஸில் கேட்குறேன், இல்லைங்க நீங்கள் இப்படி தான் பண்ணணும் அப்படின்ட்டாங்க. எத்தனை வாட்டி சார் ட்ரை பண்ணீங்க அப்படின்னாங்க. கண்டினியூவாக ட்ரை பண்ணுங்கள் சார், இதை நீங்கள் சனிக்கிழமையே சொல்லியிருக்கலாம்ல அப்படின்ற மாதிரி ஒரு மனநிலை ஆயிடுச்சு. அப்புறம் உட்காந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில், அதாவது கஸ்டமர் கேர் நம்பருக்கு ஒன் நைன் த்ரீ ஜீரோக்கு ஒரு முப்பது வாட்டி கண்டினியூவஸாக என்னோடய நண்பர்களும் நானும் சேர்ந்து உட்காந்து ட்ரை பண்ணிகிட்டே இருக்கோம். ஒரு முப்பது வாட்டி ட்ரை பண்ணதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கிது, லைன் கிடைக்கிது. லைன் கிடைச்சதுக்கப்புறம் நம்ம லைன் கிடைச்சா ஃபோன் நம்பர் சொன்னோன்னே அவங்க வந்து எடுத்துட்டாங்க. ஆக்சுவலாக நம்ம வந்து ஆன்லைனில் ட்ரை பண்ணியிருக்கோம் அப்படின்றது அவங்களுக்கு தெரியுது, பட் சர்வர் டவுன் அப்படின்றது தெரியுது. என்ன இங்கே பிரச்சனை அப்படின்னா, சர்வர் வந்து ஒரு நாளைக்கு க ஒரு கரூன்ற ஒரு ஊரில் மட்டும் பார்த்தீங்கன்னா பத்து ஆன்லைன் ஸ்கேம் கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் ஆகுது. அப்போ இந்தியா லெவலில் நேஷனல் லெவலில் வந்து எவ்வளோ ஆகும் அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக அந்த சைட் வந்து ஹேங் ஆகிறதுல தப்பே கிடையாது. ஏன்னா அவ்வளோ பஞ்சாயத்து ஓடிட்டு இருக்கு. அவங்கள போய் க நான் போய் சத்தம் போடுறேன், கதறேன் நான் அவர்கிட்ட, அந்த சைபர் கிரைம் ஆஃபீஸர்கிட்ட, சார் உங்களை மாதிரி எத்தனையோ பேர் இங்கே ரிஜிஸ்டர் பண்ணிட்டு தான் சார் இருக்காங்க, அவங்களுக்குலாம் ரிஜிஸ்டர் ஆகுது, உங்களுக்கு மட்டும் தான் ஆக மாட்டேங்குது, நமக்கு மட்டும் ஏன் ஆக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து முப்பது நாற்பது வாட்டி நாற்பது வாட்டி நாற்பத்தி ரெண்டு வாட்டி ட்ரை பண்ணதுக்கப்புறம் தான் தம்பி ஒருத்தர் ட்ரை பண்ணதுக்கப்புறம் தான் நமக்கு வந்து கஸ்டமர் கேருக்கே கிடச்சி. அந்த அளவுக்கு வந்து ஸ்கேமர்ஸ் வந்து அதிகமாகிட்டாங்க. அந்த ஸ்கேமர்ஸ் அதிகமாக இருக்கிறதுனால சைட்டும் இதாக இருக்குது, கஸ்டமர் கேரும் இதாக இருக்குது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஈஸியாக ஒரு இப்போ முன்னெல்லாம் என்ன பண்ணால் ஃபோன் பண்ணி கடைசி நாலு நம்பர் சொல்லு, ஓடிபி சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்டுருந்தான்ல. இன்றைக்கி நம்மளோட ஆசையை தூண்டி அதே மாதிரி வெப்சைட் ஒன்று க்ரியேட் பண்ணி அதன் மூலமாக நம்மகிட்ட திருடுறதுக்கு நிறைய பேர் ரெடியாக இருக்கான். அதனால இந்த மாதிரி ஆஃபர் ரொம்ப சீப்பர் ஆஃபர் ஏதாவது வந்துச்சு அப்படின்னா அதை வந்து ஸ்கிப் பண்ணுங்கள், இல்லாட்டி அதை வந்து ரிப்போர்ட் ப ரிப்போர்ட் அடிங்க. பிளா பிளாக்கு ரிப்போர்ட் இதெல்லாம் இருக்கும் இல்லையா, அதை அடிச்சு விட்டீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஆக்சுவலாக இன்ஸ்டாகிராம், ஏன்னா இன்ஸ்டாகிராம் வந்து அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுறதுக்குன்னு சொல்லி ஒரு இது கொடுக்குறான், பேமெண்ட் அட்வர்டைஸ்மெண்ட். அவன் வந்து ஒரு ஆயிரம் ரூபாயோ பண்ணி ஆயிரம் ரூபாயோ ஒரு பத்தாயிரம் ரூபாயோ பண்ணி ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டை கொடுத்து அதன் மூலமாக அவனை உள்ளே வர வச்சு அவங்ககிட்ட இருந்து நம்ம காசு அவன் கொள்ளையடிச்சிட்டு போகிறதுக்கு ஈஸியாக நாம் அந்த தளம் வந்து அது வந்து நம்மளை மாதிரி நல்லா பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு அந்த தளத்தை யூஸ் பண்ணுறதுக்காக தான் பண்ணியிருக்காங்க. பட் ஸ்கேமர்ஸ் வந்து அதை வந்து ஈஸியாக யூஸ் பண்ணிட்டு போயிடுறாங்க, சரிங்களா? அதனால சொல்ல வரேன், எந்த ஆஃபரும் ஒரு பார்த்தீங்கன்னா வெப்சைட்டில் அந்த அஃபிஷியல் வெப்சைட்டில் இல்லாமல் இருக்குது அப்படின்னா மற்றபடி இருந்துச்சுன்னா அது ஒரு ஸ்கேமராக கூட இருக்கலாம். அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. இப்போ வந்து ஸ்கேமர்ஸ் வந்து எக்கச்சக்கமாக எக்கச்சக்கமான வழியில் ஸ்கேமர் பண்ணிட்டு இருக்காங்க. லோன் தரேன்னு பண்ணுறாங்க, லோன் தந்துட்டு அதை கட்டி முடிச்சதுக்கப்புறம் மறுபடியும் கட்டு அப்படின்னு சொல்லி ஸ்கேம் பண்ணிட்டு இருக்காங்க. வெப்சைட் ஸ்கேம், ஆன்லைன் ஸ்கேம்னு சொல்லி இப்படி தான் இல்லை, ரொம்ப எவ்வளோ பெரிய உஷாராக இருக்க ஆளையும் ஒரு செகண்டில் அவங்க ஏமாத்துறதுக்கு அவ்வளோ கிளியராக கிளியர் கட்டாக எல்லாத்தையும் வச்சு ரெடியாக இருக்காங்க. தயவுசெய்து நாம் உஷாராக இருந்தால் தான் இந்த ஆன்லைன் ஸ்கேமர்ட்டு தப்பிக்க முடியும். தயவுசெய்து எல்லோரும் உஷாராக இருங்க. நன்றி.